சங்கீதம் 23வது அதிகாரம் 3 முதல் 6 வரைக்கும் இருக்கிற வசனங்கள், ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ்கிறதுலேருந்து மரித்து அவருடைய வீட்டில் நிலைத்திருக்கிற நித்தியத்தை குறித்ததான சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்யணும்? முதல் வசனத்தில் முதல் பகுதியில் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு மேய்ப்பராக இருக்கும்போது நான் செய்யக்கூடிய சகல காரியத்திலும் வெற்றியை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த சகல ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் ஒருவேளை இல்லைங்க கர்த்தர் எனக்கு மேய்ப்பர்ன்னு சொல்லிட்டு என் சொந்த விருப்பத்தில் திருமண காரியங்கள், என் சொந்த விருப்பத்தில் படிப்பு, வேலை காரியங்கள், என்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் என் விருப்பத்தின்படி தான் நான் செய்வேன், ஆனால் எனக்கு கர்த்தர் மேய்ப்பராக இருக்கணும், எனக்கு எல்லாவற்றையும் அவர் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராக இருக்கும்போது உங்களை உருவாக்கினவர் உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு நல்ல தகப்பனாய் உங்களுக்கு அவர் இருப்பார். அவர் உங்களை நடத்துவார், உங்களை அமர செய்வார், உங்களை உட்கார செய்வார். சில இடங்களை புடமிடுவதற்காக உங்களை ஒரு சில இடங்களை பாதையில கொண்டு போவார். இல்லை இல்லை, ஏன்னா இந்த பாதையிலனா கொண்டு போனீங்கன்னா எனக்கு நீங்கள் மேய்ப்பராக இருக்கவே வேண்டாம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் ஆண்டவர் சொன்ன மீதி இருக்கிற ஆசீர்வாதங்கள் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்களும் நானும் அவருடைய வாக்கு தத்தங்களையும் ஆசீர்வாதத்தையும் இந்த 23வது சங்கீதத்தில் இருக்கிற சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு முதல் வசனத்தின் முதல் பகுதியை நாம் கடைபிடித்து ஆக வேண்டும். எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் எங்களை மேய்ப்பராய் இருங்கப்பா, நீங்க சொல்லுங்க நான் செய்கிறேன்னு சொல்லி எல்லா காரியத்திற்கும் அர்ப்பணித்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராய் இருந்து எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கார். God bless you. Amen.